இந்த அடர்நறுவை கொய்யாவில் வந்து முதல் முதல்ல வந்து நான் அந்த மருந்தை வைக்கிறதுக்கு முன்னால் வந்து ஈல்டிங் வந்து ஒரு 4 டன் இருந்துச்சு. இப்போ இந்த மருந்தை வச்சதுக்கப்புறம் ஒரு 6-7 டன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பேர் வந்து ரிஃபாய். நான் வந்து கடையநல்லூர், தென்காசி மாவட்டத்தில் வசித்து வருகிறேன். நான் வந்து விவசாயம் வந்து கடந்த 30 வருஷமாக விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பெரியாத்துக்கு மேற்க வந்து 33 ஏக்கரில் தோப்பு இருக்குது. இதில் வந்து ஒரு ஏக்கரில் வந்து அடர்நறுவை முறையில் கொய்யா சாகுபடி செஞ்சுருக்கேன். ஆமாம், ஒரு 2 ஏக்கரில் நெல்லி போட்டிருக்கேன். பாக்கி எல்லாமே எனக்கு வந்து தென்னங்க மரமும் கன்று மாற்ற பாக்கி உள்ள ஏக்கரில் போட்டிருக்கேன். ஒட்டுண்ணில் வந்து வெள்ளை கொசு மற்ற இதெல்லாம் இருந்தது. அதனால் நோயில் வந்து அக்ரோவெல் ஃபார்மாவில் வந்து நான் அந்த இது வாங்கி வச்சுருந்தேன். நல்ல விதமாக இருந்துக்கிட்டு இருக்குது. வெள்ளைப்பூச்சி, இலக்கருகல் நோய் இருந்துச்சு. அப்புறம் இலை பழுப்பு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இந்த டேபிள் இந்த மருந்தில் வந்து நல்ல விதமாக கொய்தாக இருக்குது. இந்த அடர்நறுவை கொய்யாவில் வந்து முதல் முதல்ல வந்து நான் அந்த மருந்தை வைக்கிறதுக்கு முன்னால் வந்து ஈல்டிங் வந்து ஒரு 4 டன் இருந்துச்சு. இப்போ இந்த மருந்தை வச்சதுக்கப்புறம் ஒரு 6-7 டன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மருந்தை வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து ஆன்லைனில் வாங்கி நல்ல பயன் அடைஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னே வந்து Fertilizer உரம் யூஸ் படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அக்ரோ ஃபார்மா யூஸ் படுத்திக்கிட்டு இருக்கேன். இதனால் வந்து நமக்கு வந்து பணம் செலவு வந்து ரொம்ப எவ்வளவோ மிச்சமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அந்த செடிக்கும் மண்ணுக்கும் எந்த விதமான ஒரு நல்ல விதமான பாதுகாப்பு இருக்குது. ஈல்டும் அதிகப்படியான ஈல்டு இருக்குது. நான் பண்ணுற விவசாயத்துக்கு வந்து மணக்கல் அக்ரோ ஃபார்ம்லேருந்து தான் மருந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி எல்லாரும் எல்லா விவசாயிகளும் இந்த மணக்கல் அக்ரோ ஃபார்ம்லேருந்து மருந்து வாங்கி பயன்படும்படி கேட்டுக்கொள்கிறேன்.